கொஞ்சமாக தான், அப்படியே நிறையா சாப்பிட்றேன்னு நினச்சிக்காதீங்க. 7 பேர். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டுட்டே இருக்கேன் ஜி. ஜி அவர்களே, முன்னையே கொஞ்சம் போட்டு அந்த நாய் கல்லிலே வச்சிட்டேன். என்ன பார்க்க வச்சு சாப்பிட்றாய்? என்னால் பொறுக்க முடியல. இது நியாயமாக சொல்லு. நான் என்னவோ chicken biryani, chicken 65, fish குழம்பு வச்சுட்டு சாப்பிட்ற மாதிரி தான். மட்டன் வறுவல் சாப்பிட்ற மாதிரி. திங்கிறது சுண்டக்காய் குழம்பு. காலையிலே சாப்பிடல, படுத்துட்டேன், சமைக்கவும் இல்லை. தூங்கிட்டு தான் சமைக்க ஆரம்பித்தேன். தூங்க மாட்டேன்னு. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு குளிப்பேன். என்ன ஒருத்தர் பேசவே இல்லை. சரி விஜய், நீ போய் சாப்பிடு, நான் லைவை முடிக்கிறேன். சார்ஜர் வேற இல்லை, செல்லில் சார்ஜரே போடல.
நான் எங்கேயும் வீட்டுக்கு போகலை, சித்துவழியாரில் இருப்பேன். முடிஞ்சால் வந்து பார்க்குறேன் சிஸ்டர். சரி சரி, இப்ப எல்லாம் பாய் சொல்லுங்கள். லைவை முடிக்கிறேன். இதுக்கு மேலே லைக்கும் போட மாட்டீங்க. எதுக்கு உட்காந்து வேஸ்ட்டு டைமு. ஒரு 40 லைக் கூட இல்லை. ஓகே பாய், நெக்ஸ்ட்டு பார்ப்போம் தம்பி விஜய். தேவா, லைவை முடிக்கலான்னு பார்த்தேன். ஸ்வீட்டா ஹார்ட்டா? Thank you thank you. சுண்டைக்காய்.